வணக்கம் மக்களே, welcome to Ramya CMS YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு விருந்தினர் சந்திக்க போகிறோம். இவங்க வந்து ஒரு சீனியர் கைனகாலஜிஸ்ட், ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட், கைராசியான டாக்டர், ட்வின்ஸ் டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட். இவங்க கிட்ட வந்தாலே நிறைய ட்வின் பேபிஸ் பிறக்குதாங்க. ஸோ இவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நான் வந்து உங்களோட யூடியூப்பை ஃபர்ஸ்ட் டேலேருந்து வாட்ச் பண்ணுறேன். இன்னும் நான் சொல்லணுன்னா, நீங்கள் சேலை கட்டுறதுக்கும் வந்து நீங்கள் அந்த பேபிஸை கையில் தூக்கி வச்சுட்டு அந்த போடுற பாட்டுக்கும் நான் வந்து பெரிய ஃபேனுன்னு சொல்லலாம். நீங்கள் அந்த பேபிஸு, அந்த ட்வின் பேபிஸை வச்சுட்டு பாட்டு போட்டு வர்றப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அது பின்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்கும்ல மேம். டே ஒன்லேருந்து அந்த கப்புள்ஸை நீங்கள் கொண்டு வந்து ஒரு ப்ராசஸ் கொண்டு வருவீங்கல்ல, அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
உண்மையாக சொல்லணுன்னா என்னோட ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது கூட அப்போ எனக்கு அது என்ன ஃபீல் கொடுத்துச்சுன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. மேபி ஹாப்பினஸ் இருந்திருக்கும். பட் இப்போ வந்து இந்த குழந்தைக்காக அவங்க வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவை வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த ஸ்கேனில் பார்த்து கொண்டு போய் அந்த பெண்ணோட கர்ப்பப்பையில் வைக்கிறது, அது அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரொசீஜர். அது பண்ணும்போது நான் ஒவ்வொரு தடவையும் நான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன், எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு. அதுக்கடுத்து அவங்களோடக்கு அந்த ப்ரெக்னென்சி கார்டில் அந்த 2 கோடு வரும்போது அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அந்த அளவுக்கு நானும் எங்கள் டீமும் அவ்வளோ ஹாப்பியாக இருப்போம். அந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு போடுற ஸ்டாஃப் கூட பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணிட்டு தான் போடுவாங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பிளெஸ்ஸிங், என் டீம் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பிளெஸ்ஸிங்.
அப்சல்யூட்.
ஏன்னா என்டையர் டீமும் ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம். அதுக்கடுத்து அந்த ஒரு 6 வீக்ஸில் வந்து ஹார்ட் பீட் பார்ப்போம் நிறையா தடவை. ஏன்னா மல்டிபிள் ஐவிஎஃப் ஃபெயிலியர்ஸில் வரவங்களுக்கு வந்து அந்த ஹார்ட் பீட்டை வந்து நம்ம பார்க்கும்போது அது வந்து எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ண முடியாத ஒரு ஜாய். அதுக்கப்புறம் எவ்ரி மந்த் அவங்கள பார்த்து அந்த டெலிவரி டேட் வரும்போது ரொம்பவே எக்ஸைட்டாக இருப்போம், ரொம்பவே எக்ஸைட்டடாக இருப்போம். அந்த ஃபர்ஸ்ட் அந்த பேபியை வந்து வாங்கும்போது நிறையா தடவை நானே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை நம்ம வந்து அந்த பேரண்ட் கிட்ட, அதாவது முக்கியமாக அப்பாவோ பாட்டி தான் வாங்குவாங்க, அதை கொண்டாடுற விதம் வந்து அது ஒரு புது வரவு. அது வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத ஒரு ஃபீல்.
அதுவும் வந்து 10 வருஷம் 20 வருஷம் காத்திருந்துட்டு அந்த குழந்தைய ஒரு கடவுளுக்கும் மேலன்னு சொல்லியே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா உங்க வீடியோஸ்லேயே நாங்கள் பார்த்துருக்கோம், அவங்க சில பேர் அழுவாங்க, அவங்க காலில் விழுவாங்க, உங்களை மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாகவே ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட்டுன்னு சொல்லி சார்.
ஆமாம், எல்லா ஒவ்வொரு டெலிவரியுமே எங்களுக்கு வந்து ஒரு புது புது அனுபவம், புது புது எக்ஸ்பீரியன்ஸு. இன்னொன்று வந்து இந்த டெலிவரிக்கு அப்புறம் வந்து எவ்ரி டைம் அந்த அவங்க பேபியை பார்க்கும்போது எப்போதுமே நாங்கள் வந்து அவங்களோடய இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல், அவங்களுக்கும் அதே ஃபீல்.
அதே மாதிரி மேம், இப்போ நீங்கள் எப்படி மேம் உங்கள் உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க? ஏன்னா டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் அதே வெயிட்லேயே இருக்கீங்க, ஷைனிங்காக இருக்கீங்க. நான் கூட உங்களுக்காண்டி தான் மேம் இன்னைக்கு ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப க்ரூம்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க உங்கள் உடம்பு?
மெயின்டைன்னு ரெகுலராக எதுவுமே வந்து நான் நினைக்கிறது ஒரு நாள் ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஒரு 2-3 நாள் அதை விடுறது. ஸோ அந்த மாதிரி இதை வந்து நான் நம்புறதில்ல. நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து ரெகுலராக செய்யணும் அப்படிங்கிறது என்னோட இது. ரெகுலராக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணுங்கிறது என்னோட இது.
கன்சிஸ்டன்சி.
ஸோ ரெகுலராக ஒரு எக்ஸசைஸ், டயட்டுங்கும் போது ரொம்ப நான் சுகரெல்லாம் விட்டே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ சுகர்லாம் ரொம்ப எடுத்துக்கிறது இல்லை.
சுகர்லாம் சாப்பிட மாட்டீங்களா மேம்?
நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேனோ அது நானும் ஃபாலோ பண்ணுவேன். நான் ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸு, இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் எனக்கு ஞாபகமே கிடையாது நான் எடுத்துக்கிட்டதை. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் பர்டிகுலர் மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு சொல்லலாம். ஸோ என்ன சாப்பிட்றோமோ அது வந்து கால்குலேட் பண்ணி கொஞ்சம் சாப்பிடுவோம். Early dinner. So இதெல்லாமே நான் என்கிட்ட உங்களுக்கு நான் நிறையா சொல்லியிருக்கேன்.
Consistency is the key.
ஸோ நானும் இதெல்லாமே ஃபாலோ பண்ணுறேன்.
மேம், இப்போ எத்தனையோ பிரான்ச்சஸ் இருக்கு டாக்டர்ல. உங்க அப்பா வந்து ஒரு லீடிங் ஐ டாக்டர். நீங்க ஐ சைடு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கேக் வாக்கா இருந்திருக்கும். இப்பயும் நீங்க அந்த கேக் வாக்கா அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எதனால உங்களுக்கு கைனகாலஜி போகணும் அப்படிங்கிற தாட் வந்துச்சு?
ஸோ நான் எம்பிபிஎஸ் முடிக்கும் போதே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஸோ எனக்கு வந்து அந்த ஜேர்னி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு. அப்போது என்னோட கைனகாலஜிஸ்ட் வந்து எவ்வளோ முக்கியமான ரோல் ப்ளே பண்ணாங்க அப்படி. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப சீக்கிரமே எனக்கு இவ்வளோ மெச்சூரிட்டி இல்லை. ஸோ அப்போ வந்து அவங்களோட கைடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு அப்போ தான் தோணுச்சு, ஒரு அம்மாவுக்கு அடுத்து வந்து ஒரு கைனகாலஜிஸ்டோட ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நிறைய பேர் நிறையா இன்புட்ஸ் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணு வந்து நான் டாக்டர் சொல்கிறது தான் கேட்பேன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட ரோல் வந்து அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக அவங்கள கைட் பண்ணுற பொறுப்பும் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு அவங்களோட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு ஒன் டைம் விசிட் இல்லாமல் இது வந்து அவங்களோடையே ட்ராவல்.
விசிட் இல்லாம
கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நம்மளோட கைனகாலஜிஸ்ட்டை வந்து நம்ம வந்து மறக்கவே மாட்டோம்.
மறக்கவே மாட்டோம் மாட்டோம்.
ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் நான் எப்படி கஷ்டப்பட்டு உன்னை பெற்றேன் தெரியுமா, அந்த இது வந்து நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணுவோம் நம்மளோட குழந்தைங்க கிட்ட.
தெரியும்.
ஸோ எனக்கு அந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால நான் gynaecologist.
கைனகாலஜி. அதே மாதிரி காரைக்குடி மக்களோட வரப்பிரசாதம்னே உங்களை சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கோம். அவங்க ஹாஸ்பிட்டல் வர்றவங்க, அவங்கள thank பண்ணுறவங்க, அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வர்றவங்க, சாரீஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறவங்க. So it's a beautiful journey. Gynaecologist is a beautiful journey இல்லையா?
It's a blessing.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, வந்தது இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. அதுக்கு மேலேயும் கைராசியான டாக்டர் அப்படின்னு சொல்லி ஊரில் வந்து ஒரு பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த சக்ஸஸ்க்கு நீங்கள் thank பண்ணுவா யாரை சொல்லுவீங்க?
N family and God.
So family, N parents, in-laws, N husband, N daughter. So family support இல்லைன்னா, அண்ட் ஆப்வியஸ்லி என்னோட ஸ்டாஃப் டீம்.
டீம்.
ஸோ இந்த சப்போர்ட் இல்லைன்னா நம்ம எதையுமே ஒரு ஹோல் ஹார்ட்டடாக ஒரு நம்ம வந்து பண்ண முடியாது. ஏன்னா இதில் ஹார்ட் ஒர்க் இருக்குது, டெடிகேஷன் இருக்குது, ஸோ சாக்ரிஃபைசஸ், ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் இருக்குது.
ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் இருக்கு.
ஸோ இது எல்லாமே ஒரு டீம் எஃபர்ட். இவங்க எல்லாரோட சப்போர்ட் அண்ட் காட்ஸ் பிளெஸிங் இருக்கிறதுனால தான் இந்த ஒர்க்கை ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்மளால பண்ண முடியுது.
ஸோ இன்னும் நீங்கள் மேலும் மேலும் நிறைய ட்வின் பேபிஸ் உங்கள் ஹாஸ்பிட்டலில் பிறக்கணும், மென்மேலும் நீங்கள் வளரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீம் சார்பாக நாங்கள் வந்து ஹார்ட்லி விஷஸ் சொல்கிறோம். Thank you so much for talking to us. உங்கள் பிஸியான ஷெட்யூலில் எங்களுக்கு வந்து டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Thank you, thank you.